ஒரே ஒரு கணம் கண்ணை மூடி யோசித்து பாருங்கள். இந்த குத்பா தான் உங்களுடைய வாழ்க்கையின் கடைசி குத்பாவாக இருந்தால், மரணத்தின் பிடியில் நீங்கள் சிக்கி தவிக்கிற கடைசி நொடியாக, மலக்குல் மௌத்தை கண்ணெதிரே காணுகிற கடைசி நேரமாக இந்த குத்பாவுடைய நேரம் இருந்தால், இந்த உலகத்தை அல்லாஹுக்காக பயன்படுத்திய, அல்லாஹுடைய சந்தோஷத்திற்காக பயன்படுத்திய, அல்லாஹுடைய திருப்திக்காக பயன்படுத்திய நல்லடியார்கள் கூட்டத்தில் நான் இருக்கிறேனா? அல்லது அல்லாஹுக்கு மாற்றமாக அல்லாஹுடைய கடமைகளை எல்லாம் பாழாக்கி அவனுடைய மார்க்கத்தை துஷ்பிரயோகம் செய்த கெட்டவர்களுடைய கூட்டத்தில் நான் இருக்கிறேனா என்பதை என் ஈமானிய உறவுகளே கொஞ்சம் சிந்தித்து பாருங்களேன். இந்த பள்ளியின் படியிலிருந்து இறங்குகிற பொழுது முன்னே வைக்கிற கால் கொஞ்சம் சறுக்கி பின்னால் விழுந்து என் தலை அடிபட்டால் நான் இங்கிருந்து ஜனாசாவாகத்தான் கொண்டு செல்லப்படுவேன். இங்கிருந்து ஜனாசாவாகத்தான் கொண்டு செல்லப்படுவேன். என் உயிர் என்னிடம் இருக்காது, என் செல்வங்கள் எனக்கு பயன் தராது, என் தொழில், என் குடும்பம், என் பட்டம் பதவிகள், என் படிப்புகள் எதுவுமே எனக்கு பயனளிக்காத பொழுதில் அன்புக்குரியவர்களே, தன்னன் தனியாக அசைய முடியாத, ஓட முடியாத, ஆட முடியாத கபருடைய பயணத்தில் நான் இருக்க போகிறேனே, எனக்கு துணையாக என்ன இருக்கிறது? என்ன செய்திருக்கிறேன்? ஐந்து நேர தொழுகை சரியாக என்னால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? அல்லாஹுக்காக என் செல்வங்களில் இருந்து யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத். அல்லாஹ் சொல்கிறானே, ஈமான் கொண்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹுவையும் மறுமையையும் நம்பிய சமுதாயமே, இத்தகுல்லாஹ், அல்லாஹுவை நீங்கள் உண்மைக்குண்மையாக பயந்து கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், நாளை மறுமைக்காக நீங்கள் எதை முற்படுத்தி வைத்திருக்கிறீர்கள் என்பதை ஒவ்வொரு ஆத்மாவும் பார்த்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறானே. கொஞ்சம் சுய விசாரணை செய்து பாருங்களேன் சகோதரர்களே, அல்லாஹுக்காக மீட்டி பாருங்களேன். இந்த உலகத்தில் எதை விதைத்திருக்கிறோம்? குரோதங்களையும் சண்டை சச்சரவுகளையும் பொறாமையையும் பெருமையையும் அடுத்தவர்களுக்கு முன்னால் அகங்காரத்தையும் ஏதாவது அடைந்து கொள்ள வேண்டும் என்ற வெறியையும் எவனையாவது வீழ்த்த வேண்டும் என்கிற விஷயத்தையும் அல்லாஹுவை பற்றி சொல்லப்பட்டால், அல்லாஹுவின் தூதரை பற்றி சொல்லப்பட்டால் அது யாருக்கோ சொல்லப்படுகிறது என்கிற விஷயங்களையும், ஹராம் ஹலால் எதுவுமே தெரியாத ஒரு வாழ்க்கையையும், வட்டி கொடுக்கல் வாங்கல்களில் மோசடி, எல்லா விதமான பஞ்சமா பாதகங்கள், தவறான உறவுகள், எத்தனை எத்தனை மோசடிகள் அன்புக்குரியவர்களே, இவற்றையெல்லாம் விதைத்து வைத்துக் கொண்டுதான் இந்த உலக வாழ்க்கையிலிருந்து சந்தோஷமாக விடைபெறப் போகிறோமா? இந்த உலக வாழ்க்கையிலிருந்து சந்தோஷமாக விடைபெறப் போகிறோமா? மறுமையை பற்றி நிறைய பேசி இருக்கிறோமே. என் தனிமைகள், என் ரப்புக்காக செலவழிக்கப்பட வேண்டிய நேரங்கள், என் பார்வை, என் கேள்வி, என் சிந்தனை, என் சொத்துக்கள், என் சுகங்கள், என் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியை பற்றியும் மஹ்ஷருடைய வழியில் தோண்டி தோண்டி விசாரிப்பானே அல்லாஹ், சுண்டி சுண்டி விசாரிப்பானே அல்லாஹ். அத்தனை கோடான கோடி மக்களுக்கு முன்னால் என் கௌரவங்கள் எல்லாம் இழந்து போகிற, என் தன்மானங்கள் எல்லாம் காற்றில் பறக்கிற, எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாத விசாரணையை நான் எதிர்கொள்ள வேண்டுமே. இந்த உலகத்தில் நான் என்ன செய்திருக்கிறேன்? இந்த உலகத்தில் எதை சம்பாதித்திருக்கிறேன்? எதை தேடி இருக்கிறேன்? ஒரு நாளின் இருபத்தி நான்கு மணி நேரம், இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நான் சுய விசாரணை செய்தால், நான் தூங்குகிற, நான் சாப்பிடுகிற, நான் குடும்பத்தோடு இருக்கிற, நான் தொழில் செய்கிற, நான் மற்றவர்களோடு பழகுகிற, நான் அல்லாஹுக்காக ஒதுக்குகிற, அல்லாஹுவின் வேதத்தை ஓதுகிற, அல்லாஹுக்காக சுஜூது செய்கிறது என்று என் நேரங்களை வகைப்படுத்தினால், என் ஈமானிய உறவுகளே, எவ்வளவு நேரம் அல்லாஹுக்காக போயிருக்கிறது? என்ன நம்பிக்கையோடு வாழுகிறோம் சகோதரர்களே? என்ன நம்பிக்கையோடு வாழுகிறோம்? இந்த உலகம் நிரந்தரமானது என்கிற நம்பிக்கையா? அல்லது இந்த உலகத்தின் சந்தோஷத்தை அனுபவித்து விட்டு போனால் இதற்கு பிறகு எல்லாம் முடிந்து விட்டது என்ற நம்பிக்கையா? மறுமையின் கேள்வி கணக்கோ விசாரணையோ எனக்கு இருக்காது என்கிற தைரியமா? இல்லை, அங்கு போனால் தனிமையில் தானே இருக்கிறேன், யார் என்ன நடக்கு, யாருக்கு என்ன தெரிய போகிறது என்கிற ஒரு வகையான அசட்டு தைரியமா? எல்லா திரைகளும் நீக்கப்படுகிற மஹ்ஷருடைய வழியில் என் சொந்த மகன் என் அவலட்சணங்களை பார்ப்பான், என் சொந்த மகள் என் அவலட்சணங்களையும் என் அவமானங்களையும் பார்க்க போகிறாள், என் மனைவி, என் தாய், என்னை கௌரவமாக வளர்த்த தாய் தந்தைக்கு முன்னால் என் கேவலங்கள் எல்லாம் வெளிப்படுத்தப்படுகிற மஹ்ஷருடைய நாளில் அன்புக்குரியவர்களே, எல்லோரும் எல்லோரை பற்றியும் அறிந்து கொள்வார்கள். மறுமை என்பது ஒரு உலகம், இந்த உலகத்தை விட சற்று வித்தியாசமான ஒரு உலகம். அங்கு எல்லோருக்கும் எல்லோரையும் தெரியும், எல்லோரும் எல்லோரையும் அறிந்து கொள்வார்கள், சுயரூபங்களை விளங்கிக் கொள்வார்கள். இந்த உலகத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே, இந்த உலகத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறோம். நல்லவர்களாக, கொடையாளர்களாக, நல்ல சமூக தலைவர்களாக, பணியாளர்களாக, குடும்பத்தில் நல்லவனாக நடித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னல்லாஹ அலீமும் பிதாத்திஸ் சுதூர். குல் இன் துக்ஃபூ மா ஃபீ சுதூரிக்கும் அவ் துப்தூஹு யஅலமுஹுல்லாஹ். நபியே நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் உள்ளங்களில் எதை மறைத்தாலும் எதை வெளிப்படுத்தினாலும் அவற்றையெல்லாம் அல்லாஹ் அறிந்து கொண்டிருக்கிறான் என்று நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உள்ளங்களை அறிந்த அல்லாஹுக்கு முன்னால் இந்த உலகத்தினுடைய பட்டோலைகள் விரிக்கப்படுகிற நாளில் என் ஈமானிய உறவுகளே பதில் சொல்லியாக வேண்டும். சகோதரர்களே, பதில் சொல்லியாக வேண்டும். இக்ரா கிதாபக் கஃபா பினஃப்ஸிகல் யௌம அலைக ஹஸீபா. மறுமையினுடைய வெளியில் இந்த நாளில் நான் பேசுகிற மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத், நான் மொழிகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் பின்னால் ரகீப் அதீத் என்ற வானவர்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிற என் செயற்பாடுகளை எல்லாம் கண்காணித்துக் கொண்டிருக்கிற எனக்கென்றே அல்லாஹ் தனித்துவமான வானவர்களை நியமித்து என் தனிமையிலும் என் கூட்டிலும் என் சமூக வாழ்விலும் என் குடும்ப வாழ்விலும் என் தனிப்பட்ட வாழ்விலும் என்னை நூறு வீதம் அல்லாஹ் கண்காணிப்புக்குட்படுத்தி என்னை பற்றிய ஒட்டுமொத்த ஒரு தொகுப்பை கொண்டு வருவான் மறுமையினுடைய வழியில். லா யுகாதிரு ஃபீஹா சகீரத்துன் வலா கபீரத்துன் இல்லா அஹ்சாஹா. அதிலே இருக்கிற சிறியது பெரியது என்ற வேறுபாடுகள் எதுவும் இல்லாமல் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஏடு. அந்த ஏட்டில் அல்லாஹ் கொண்டு வந்து சேர்க்கிற பொழுது அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, மஹ்ஷருடைய வழியில் நான் என்னுடைய செயலேட்டை எடுத்து அத்தனை மனிதர்களுக்கு முன்னால் என் தவறுகளையும் என் பாவங்களையும் என் நன்மைகளையும் என் சந்தோஷங்களையும் வாசிக்கிற அந்த நாள் இருக்கிறதே அன்புக்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கையை நான் அறுவடை செய்கிற நாள் அந்த நாள்.